நீங்க எல்லாம் வீட்டில் போயிட்டு சொல்லி ஜெபம் பண்றீங்கிற நம்பிக்கையில சொல்லிட்டு இருக்கிறேன் நான். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் வாசிங்க, கலாத்தியர் 3:13-14 வாசிங்க. பாடினீங்க இல்லையா? கல்வாரி சிலுவையினால் என் சாபங்களை எல்லாத்தையும் சுமந்துட்டீங்க. நல்லா ஆணி அடிச்ச மாதிரி சொல்லலாம். வசனம் என்ன ஆகல, உள்ள போய் நிலைக்கல, அதனாலதான் இன்னும் கனி இல்லை. வாசிங்க கலாத்தியர் 3:13-14.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும்
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபங்களுக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார்.
சபிக்கப்பட்டவன் நமக்கு நம்மை நீங்களாக்கி
ஆபிரகாமுக்குண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினாலே புறஜாதிகளுக்கு வரும்படி.
கிறிஸ்து புறஜாதிகளுக்கு வரும்படி.
சொல்லுங்க, என்னபடி? வரும்படி ஒண்ணும் இல்லைங்க, வரும்படி. சொல்லுங்க, வரும்படினா வருமானம் அர்த்தம். ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. எப்படி ஆயிற்று? கிறிஸ்து சிலுவையில சாபமானார், அப்படி ஆயிற்று. அந்த வசனத்துல சாபமும் ஆசீர்வாதம் சொல்லப்பட்டிருக்குது. அதுல நம்மளுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் நமக்கு வந்தது. இதுக்காக அவர் என்ன செஞ்சாரு? ஆபிரகாமுக்கு உண்டான அத்தனை ஆசீர்வாதமும் கிறிஸ்துவின் பேரிலே எழுதப்பட்டது. சொன்னா ஞாபகப்படுத்திக்கலாம். எல்லா சொத்தையும் ஆபிரகாம் என்ன பண்ணாரு? தன் மகனாகிய இயேசுவின் பேரிலே எழுதினார். அல்லேலூயா. மத்தேயு 1:1 எப்படி சொல்லுது? ஆபிரகாமின் குமாரனான தாவீதின் குமாரனாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு. அப்போ ஆபிரகாமுக்குண்டான ஒட்டு மொத்தமும் இயேசுவின் பேரில் எழுதப்பட்டது. எழுதிட்டு ஆபிரகாம் செத்துட்டார். அப்ப ஆபிரகாமுக்கு உண்டானதெல்லாம் இயேசுவுக்கு வந்துருச்சு. இப்ப இயேசு என்ன செய்யணும்? நம்ம பேர்ல எழுதணும். சொல்லுங்க, நம்ம பேர்ல எழுதணும். நம்ம பேர்ல எழுதினா நம்மளுக்கு ஆயிருமா? உயில நம்ம பேர்ல எழுதுனா நம்மளுக்கு ஆயிருமா? உயில் என்ன ஆகணும்? செல்லுபடியாகணும். உயில் செல்லுபடியாகணும்னா அவர் என்ன செய்யணும்? உயில் எழுதினவர் மரிக்க வேண்டும். மரண சாதனம் எழுதினவனுடைய மரணம் அங்கே உண்டாக வேண்டும் அப்படின்னு எபிரேயர்ல வாசிக்கிறோம். உயில் எழுதினவன் சாகணும். அப்படின்னா தான் உயில் என்னாகு?
செல்லுபடியாகும். அப்ப இயேசு என்ன செஞ்சாரு? ஆபிரகாமுக்கு உண்டான எல்லா சொத்து பத்தையும் உங்க பேர்ல எழுதி அவர் சிலுவையிலே மரித்தார். அப்ப மரண சாசனம் எழுதாச்சு. மரண சாசனம்னா உயில். மரண சாசனம் எழுதினவனுடைய மரணம் அங்கே உறுதிப்பட வேண்டும். அப்படி உறுதிப்பட்டாதான் எழுதின உயில் செல்லுபடியாகும். அப்ப இயேசு என்ன செஞ்சார்னா சிலுவையிலே மரித்து அதை கன்ஃபார்ம் பண்ணார். உங்க பேர்ல தான்ப்பா எழுதி இருக்குது, நீங்க எடுத்து என்ன பண்ணலாம், உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சாதனத்துக்கு உயிர் கொடுத்தார். அவர் மரித்து நமக்கு உயிர் கொடுத்தார். அல்லேலூயா சொல்லுவோம். அப்ப ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதங்களில சுருக்கமா சொன்னோம்னா ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன். சொல்லுங்க, நம்பர் 1 ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன். அடுத்த வருஷமெல்லாம் டைரியோட வந்துடணும், பேனா எடுத்து வந்துடணும், எழுதணும். நீங்க எல்லாருமே எழுதணும். படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாருமே என்ன பண்ணணும், பேனா டைரி எடுத்து வந்துடணும். விரும்புங்க, எழுத்தெல்லாம் எழுதுறதுக்கு ஆண்டவர் கிருபை செஞ்சிருவார். அல்லேலூயா சொல்லுங்க. தேவனுடைய சிநேகிதன், தேவனோடு கூட எப்பொழுதும் உறவாடி கொண்டிருக்கிறவன். போகிற இடங்களெல்லாம் பலிபீடங்களை கட்டி தேவனை ஆராதிக்க ஆரம்பிச்சிருவார். அப்ப அந்த ஆபிரகாமுக்குரிய ஆசீர்வாதம் நமக்கு உரியது. அப்ப தேவனவே நீங்க ஃப்ரெண்டா வச்சிருக்கிறீங்க. தேவனை என்ன பண்றீங்க? ஆமா, ஆபிரகாம் தேவனோடு கூட சஞ்சரித்தான், தேவனோடு கூட உறவாடினான். கர்த்தர் ஆபிரகாமுடைய தோள் மேல கையை போட்டு என் சிநேகிதனான ஆபிரகாமேன்னு சொன்னார். அல்லேலூயா. அதனால என் சிநேகிதன் கிட்ட நான் எதையும் என்ன பண்ண முடியாது, மறைக்க முடியாது, ஒழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 18வது வசனத்துல சொல்றாரு பாருங்க. நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? ஏன்னா ஏசாயா 41:8-9 சொல்லுது, தேவன் ஆபிரகாமுடைய சிநேகிதனாய் காணப்பட்டார். அல்லேலூயா. இப்ப ரகசியங்களை பரிமாறிக்கொண்டாங்க, ஒளிவு மறைவே கிடையாது. தேவன் உங்களை குறித்து எந்த ஒளிவு மறைவும் வச்சிருக்க மாட்டார். உங்களுடைய எதிர்காலங்களை குறித்து அவர் உங்களிடத்துல பேசுவார். ஏனென்றால் அவர் உங்களுடைய சிநேகிதனாயிருக்கிறார். வரப்போகிற காரியங்களை உங்களிடத்திலே பேசுவார். ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன் ஆதலால் அவன் தேவனுடைய தீர்க்கதரிசி எண்ணப்பட்டான். அல்லேலூயா. தீர்க்கதரிசிக்கு தேவன் எதையுமே மறைக்க மாட்டார். சிநேகிதனுக்கு தேவன் எதையும் மறைக்க மாட்டார். நீங்கள் தேவனுடைய தீர்க்கதரிசியாய் மாற வேண்டுமானால், மாறணும் யாரெல்லாம் விருப்பப்படுறீங்க, ஆசைப்படுறீங்க, தீர்க்கதரிசியா மாறணும். தேவனுக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்கன்னா தீர்க்கதரிசியா மாறிடுவீங்க. அல்லேலூயா. ஆபிரகாம் தேவனுடைய தீர்க்கதரிசி என்று சொன்னார். அவரே சொல்றார் பாருங்க, அபிமெலேக்கு நீ ஆபிரகாமை கூப்பிடு, அவன் ஒரு தீர்க்கதரிசி, அவன் உனக்காக ஜெபம் பண்ணுவான் அப்படின்னு சொன்னார். அல்லேலூயா. ஆதியாகமம் 20ஆம் அதிகாரத்தில். அப்போ நீங்க தேவனோடு கூட சிநேகிதர்களா பழகணும், உறவாடணும் அப்படின்னு சொன்னா, நீங்க தேவனோடு கூட பேசுறதுக்காக தேவன் கொடுத்த அந்த வாரத்தை தான் போன வாரத்துல என்ன பண்ணேன், பேசினேன். நீங்க நல்ல அந்நிய பாஷைகளிலே பேசும்போது தேவனோடு கூட சஞ்சரிக்கிறீர்கள், தேவனோடு கூட நடக்கிறீர்கள், தேவனோடு கூட பேசுகிறீர்கள். ஏன்னா அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தேவனோடு கூட ரகசியங்களை பேசுகிறான். 1 கொரிந்தியர் 14:2. அப்போ நீங்க அந்நிய பாஷைகளை பேச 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 தேவனுடைய சிநேகிதனா மாறிடுறீங்க. ரகசியங்களை அவரோடு கூட பகிர்ந்து கொள்றீங்க. உங்க ஆவியில அதை நீங்க என்ன பண்றீங்க, அவரோடு கூட உறவாடுறீங்க. தேவன் ஆவியா இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிற ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். உங்க ஆவியும் தேவனுடைய ஆவியும் ஒன்றோடு ஒன்று கலந்துருது. அப்ப கலந்திருக்கும் போது தேவன் தம்முடைய ரகசியங்களை உங்க ஆவியில டெபாசிட் பண்ணிடுவார். அல்லேலூயா. நீங்க அதெல்லாம் எதிர்பார்ப்போடு என்ன பண்ணணும், அவர்கிட்ட பேசணும். அல்லேலூயா. ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்தான், தேவனோடு கூட நடந்தான். 300 வருஷம் தேவனோடு கூட நடந்தான், சஞ்சரித்தான். அப்படின்னு என்ன அர்த்தம்? தேவனோடு கூட சிநேகிதம் பாராட்டினான், சிநேகிதனை போல பேச ஆரம்பிச்சிட்டான். அப்ப தேவனோடு கூட சிநேகிதமா நீங்க பேசுறதுக்கு தான் அந்த வரத்தை கொடுத்திருக்கிறார். நீங்க அந்த வரத்தை எடுத்து பயன்படுத்தும் போது தேவனுடைய சிநேகிதனா நீங்க மாறிடுறீங்க, தேவனுடைய தீர்க்கதரிசியா மாறிடுறீங்க. சபை எப்ப எடுத்துக்கொள்ளப்படும் தெரியுமா? ஏனோக்கு தேவன் எப்படி எடுத்துக்கொண்டாரோ அப்படித்தான் சபையை கர்த்தர் எடுத்துக்கொள்ளுவார். ஏனோக்கு ஆதாமுடைய 7ஆம் தலைமுறை. ஏனோக்கு அவன் தீர்க்க தரிசனங்களெல்லாம் சொல்லியிருக்கான் பாருங்க. இயேசு கிறிஸ்துனுடைய 2ஆம் வருகையை குறித்து அவன் தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறான். தீர்க்கதரிசியா மாறிட்டான். அப்பேற்பட்ட ஏனோக்கு தான் கர்த்தர் என்ன பண்ணாரு, எடுத்துக்கொண்டார். அப்ப தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவங்களா தேவன் இந்த கடைசி நாட்களிலே எடுத்துக்கொள்ளுவார். உங்களுடைய ரகசிய வருகையில நீங்கள் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமானால் நீங்கள் ஆபிரகாமை போல தேவனுக்கு ஃப்ரெண்ட் ஆயிரணும். ஏனோக்க போல தேவனுக்கு நீங்க ஃப்ரெண்ட் ஆயிரணும். அல்லேலூயா. சிநேகிதன் ஆயிரணும். அப்ப சிநேகிதன் ஆகணும்னா என்ன பண்ணணும்? தொடர்ந்து நீங்க என்ன பண்ணணும்? ஃப்ரெண்டு பிடிக்கணும்னா என்ன செய்யணும்? அவங்களோட பேசணும். பேசினா தான் ஃப்ரெண்ட் ஆவாங்க. பேசலைன்னா ஃப்ரெண்ட் ஆவாங்களா? அப்ப தேவன் உங்களை ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டார். யோவான் 15ஆம் அதிகாரத்துல 15, 16 வசனங்கள்ல ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டார். நீர் எங்களுடைய சிநேகிதன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப உங்களுடைய சிநேகிதனோடு கூட நீங்கள் தொடர்ந்து பேசுவதற்காக தேவன் கொடுத்த அந்த வரத்தை என்ன பண்ணணும்னா இப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். இந்த வருஷத்துக்குள்ள நீங்க நுழையும் போது நல்ல அந்நிய பாஷைகளை பேசி நுழையணும். தினந்தோறும் பேசணும். தினந்தோறும் என்ன பண்ணணும்? பேசணும். இந்த சத்தியம் எனக்கு வெளிப்பட்டதுக்கு அப்புறம் நான் பேசிட்டு தான் இருக்கிறேன். அல்லேலூயா.
நீங்க என்னோடு கூட ஆவியில வந்துடணும், என்னோடு கூட பிரயாணம் பண்ணிடணும், நீங்க என் கூட நீங்க வந்துடணும். அல்லேலூயா. அப்பனா தான் அந்த பிளஸ்ஸிங் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அல்லேலூயா சொல்லுவோம். அப்ப ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான்னு வசனம் சொல்லுது பாருங்க. ஏனோக்கு என்ன பண்ணிட்டாரா? ஆதியாகமம் 5ஆம் அதிகாரமா? ஆமா, 5ஆம் அதிகாரத்துல 16 17 வசனங்களை எல்லாம் வாசிச்சீங்கன்னா ஏனோக்கை தேவன் எடுத்துக்கொண்டார். சீக்கிரம் சபையை கர்த்தர் எடுத்துக்கொள்ளப்பட போகுது. அந்த ரகசிய வருகையை நீங்கள் காணப்பட வேண்டுமானால் தேவன் உங்களுக்கு கொடுத்த அந்த கிஃப்டை என்ன பண்ணணும்? நீங்க பயன்படுத்தணும், பிரிச்சு பார்க்கணும். உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துருக்கிறார். பெந்தகோஸ்தே இன்னும் நாள் வந்தபோது உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்துருச்சு. அவர் வந்தபோது ஒரு கிஃப்ட் வந்துருச்சு. அந்த கிஃப்டை கொண்டு போய் இன்னொன்னே கூடாது, இன்னுமே திறந்து பார்க்காம வச்சிருக்க கூடாது. அதை என்ன பண்ணணும்? அடிக்கடி ஆமா, உங்களுக்கு பிரியமான நேசமான ஒருத்தர் உங்களுக்கு ஒரு பொருளை கொடுத்துட்டாருன்னா அது என்ன பண்ணணும்? தினம் பார்ப்பீங்க இல்லையா? அதே மாதிரி நீங்க தினந்தோறும் எடுத்து அந்த அந்நிய பாஷைகளை பேச வேண்டும். அல்லேலூயா. ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்தான். அவன் தீர்க்கதரிசியாய் மாறினான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்டை பிடிச்சார் கர்த்தர். ஏனோக்குக்கு அப்புறம் நோவாவை சொல்லுங்க. 8ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 8ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசிச்சீங்கன்னா 8ஆம் அதிகாரம் 7 8 வசனங்கள் எல்லாம் நீங்க வாசிக்கும் போது கர்த்தர் வந்து நோவா மேல கிருபை வச்சார். சொல்லுங்க, என்ன வச்சாரு? ஆமா, நோவா காலத்துல ஜனங்க எல்லாம் கெட்டு போயிட்டாங்க. ஒரு பெரிய வெள்ளம் வரப்போகுது, உலகம் அழிய போகுது. ஆனா நோவா காப்பாற்றப்பட்டான். காரணம், கர்த்தர் நோவாவை தன்னுடைய ஃப்ரெண்டா ஏத்துட்டார். நீங்க அவருடைய ஃப்ரெண்டா ஏத்துக்குவீங்களா? உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டை அறிமுகப்படுத்துறேன். அந்த ஃப்ரெண்டை நீங்க ஃப்ரெண்டு கூட நல்லா பேசுனீங்கன்னா, சஞ்சரிச்சீங்கன்னா, அல்லேலூயா. எப்படிங்க பேசுறது உங்க ஃப்ரெண்டோட? தேவன் ஆவியா இருக்கிறார். சொல்லுங்க, உங்களுக்குள்ள ஒரு ஆவி இருக்குது. சொல்லுங்க, இந்த ஆவியும் ஆவியும் பேசுறதுக்கு ஒரு பாஷை இருக்குது. ஆவியும் ஆவியும் பேசுறதுக்கு ஒரு பாஷை இருக்குது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு பாஷை இருக்குது. பரலோகத்தின் தேவன் உங்க மத்தியில வந்திருக்கிறார். பரலோக பாஷைகள்ல அவர் உங்களோட பேசுவார். நீங்க உங்க வாயை திறக்கும் போது நீங்க அவர்களோடு கூட பேசுறீங்க. அப்படி பேசும்போது என்ன நடக்கு அப்படின்னா, அவருடைய கண்களிலே உங்களுக்கு கிருபை உண்டாகும். பெரிய ஆபத்துக்களிலிருந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? காப்பாற்றப்படுவீர்கள். இப்ப நோவா ஒரு பெரிய பேழை உண்டு பண்ணார். ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார் பாருங்க. நோவாவுக்கு என்ன பண்ணாரு? எப்படி ஞானம் வந்துச்சு நோவாவுக்கு? ஏன் அந்த ஞானம் வந்துச்சுன்னா, நோவா தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். தேவனுக்குரிய ஞானம் அப்படி என்ன ஆயிடுச்சு? நோவாவுக்குள்ள டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு. நீங்க தேவனோடு கூட, சர்வ ஞானியோடு கூட நீங்க சஞ்சரிக்கும் போது அவருடைய ஞானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஞானிகளோடு சஞ்சரிக்கிறவன் ஞானம் அடைவான். தேவனை விட ஒரு ஞானி இருக்காங்களா இந்த உலகத்துல? இல்ல. அவரை போல ஞானம் உள்ளவர்கள் யாரும் இந்த பூமியில இல்ல. ஞானிகளுக்கு அவர் தான் ஞானத்தை கொடுக்கிறார்.
அப்ப அந்த சர்வ ஞானியோடு கூட நீங்கள் சஞ்சரிக்கும் பொழுது நீங்கள் ஞானமுள்ளவர்களாய் மாறி விடுகிறீர்கள். எதை கட்டணும், எதை எழுப்பணும், எதை இடிக்கணும் அப்படிங்கிற ஞானத்தை கர்த்தர் நோவாவுக்கு கொடுத்தார். அதே மாதிரி உங்களுக்கு கொடுப்பார். ஒன்னே ஒண்ணு செய்யணும். என்ன செய்யணும்? அவரோடு கூட சஞ்சரிக்க வேண்டும், அவரோடு கூட நடக்கணும், அவரோடு கூட பேசணும். பெரிய ஆபத்திலிருந்து நோவா காப்பாற்றப்பட்டான். அல்லேலூயா. அவன் குடும்பம் காப்பாற்றப்பட்டது, அவன் குடும்பம் ரட்சிக்கப்பட்டது. உங்க குடும்பத்துல இன்னும் ரட்சிக்கப்படாம இருக்காங்களா? நோவாவை போல சஞ்சரிக்க ஆரம்பிச்சிடுங்க, பேச ஆரம்பிச்சிடுங்க கர்த்தரோடு கூட. அந்த பிரசன்ஸ் என்ன பண்ணா எல்லாத்தையும் மாத்திரும். கர்த்தருடைய பிரசன்னம் எல்லாத்தையும் மாத்திரும். தொடர்ந்து பேசிட்டே இருங்க. மணிக்கணக்கா உட்கார்ந்து பேசுங்க. மணிக்கணக்கா டிவி முன்னாடி உட்கார்றீங்க இல்லையா, அதை ஒதுக்கிருங்க. இந்த வருஷமெல்லாம் பெரிய ஒரு எழுப்புதல் நமக்கு மூலமா கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார். அல்லேலூயா. அந்த எழுப்புதலுக்குள்ள நீங்களும் வந்துடணும், ஒரு ரிவைவலுக்குள்ள வந்துடணும். அல்லேலூயா. அதுக்கடுத்து கர்த்தர் யாரை தெரிஞ்சிட்டாரு? ஆபிரகாமை தெரிஞ்சிட்டார். சொல்லுங்க, ஆபிரகாமை தெரிஞ்சிட்டார். ஆபிரகாமை தன்னுடைய ஃப்ரெண்டா ஏத்துட்டார். இப்ப ஆபிரகாமுடைய நாட்கள்ல ஒரு அழிவு, சோதோம் கொமோரா அழிக்கப்படுது. கர்த்தர் என்ன பண்ணார்? தன்னுடைய ரகசியங்களை ஆபிரகாம் இடத்துல பகிர்ந்து கொண்டார். ஏன்னா இந்த உலகத்துல ஒரே ஒரு ஃப்ரெண்டு ஆபிரகாம் மாத்திரம்தான் அவருக்கு. அல்லேலூயா. அப்போ கர்த்தர் என்ன பண்ணார்னா ஆபிரகாம் கிட்ட வந்து பேசி தன்னுடைய உள்ளத்தின் பாரங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டார். இப்படி ஒரு அனுபவம் இருக்குது. அதுக்காக தான் இந்த கிஃப்டை கொடுத்துருக்கிறாரு. சர்ச்சில் வந்தாலும் வாயை மூடிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்றது? உங்க ஃப்ரெண்டோட நீங்க பேசுறதுக்கே உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அவர் ரொம்ப கஷ்டப்படுவாரப்பா. அல்லேலூயா. பக்கத்தை கையை பிடிச்சி சொல்லுங்க, உங்க ஃப்ரெண்டோட போன்ல நீ மணிக்கணக்கா பேசுறதை விட்டுட்டு இயேசுவோடு பேச ஆரம்பிச்சிடுங்க. சொந்த பாஷையை பேசுறதை நிறுத்திட்டு அந்நிய பாஷையில பேச ஆரம்பிங்க. ஏனோக்க போல திடீர்னு அவருடைய வருகை வந்துச்சுன்னா எடுத்துக்கொள்ளப்பட்டுருவீங்க. ஏதாவது ஒரு ஆபத்து வந்துச்சுன்னா சொல்லுங்க பக்கத்துல, ஏதோ ஒரு ஆபத்து வந்துச்சுன்னா நோவாவுடைய குடும்பம் காப்பாற்றப்பட்டுரும், உங்க குடும்பம் காப்பாற்றப்பட்டுரும். தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவங்க தான் காப்பாற்றப்படுவாங்க. தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவங்க தான் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. தேவனோடு கூட சஞ்சரித்த ஆபிரகாமத்தான் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. அப்போ இந்த உலகத்துல உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய சொத்து தேவனோடு கூட உங்களுக்குள்ள இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப். அல்லேலூயா. அவருடைய போன் எடுங்க. யாருடைய போனு?
உங்க போன் இல்ல, அவருடைய போன் ஒன்று இருக்குது, அவருடைய பாஷை ஒன்று இருக்குது. அதை எடுத்து ஆன் பண்ணுங்க. போட்டு பேசுனீங்கன்னா டைரக்டா பரலோகத்துக்கு கனெக்ட் ஆயிருவீங்க. ரகசியம் பேசுறீங்களா? என்னதான்? 1 கொரிந்தியர் 14:2. அந்நிய பாஷையில் பேசுகிறவன் அவன் மனுஷனிடத்துல பேசாமல் அவன் தேவனிடத்துல பேசுகிறான், ரகசியங்களை பேசுகிறான். நெருங்கிட்டீங்க. ரகசியம் எப்படி பேசுவாங்க? போன்ல பேசாலே ஒட்டு கேட்டுருவாங்க. ரகசியத்தை எங்க போய் பேசுவாங்க? என் மகன் அவங்க அம்மா கிட்ட ரகசியம் பேசுவான். போய் நல்லா கட்டி பிடிச்சி காதோட காதுக்குள்ள அவன் வாய் உள்ளே போயிடும். உள்ள போயிட்டு இன்னைக்கு சப்பாத்தி போட்டுருங்க அப்படின்பா. ரகசியம், அதான் ரகசியம். இன்டிமேட், நெருங்கிய உறவு. தேவனோடு கூட நீங்க என்ன பண்றீங்க? ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிற அந்த தேவாதி தேவனுடைய மடியில போய் நீங்க அமர்ந்து அவருடைய காதுக்குள்ள போய் நீங்க பேசுறீங்க அந்நிய பாஷை பேசும்போது. எபிரேயர் 2:7 சொல்லுது, கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிரோடு கூட எழுப்பின கர்த்தர் உங்களையும் அவரோடு கூட எழுப்பி உன்னதத்துல அவரு பக்கத்துல உட்கார வச்சுட்டார். அல்லேலூயா. உட்கார வச்சுட்டாரு. நீங்களும் உட்கார்ந்து இருக்கிறீங்க, ஆனா இன்னும் பேச மாட்டீங்க. இன்னும் என்ன மாட்டீங்க? ரகசியங்களை பேசுங்கள். 27 முறை ரகசியம் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுது புதிய ஏற்பாட்டுல. ஒவ்வொரு ரகசியத்தையும் எடுத்து எடுத்து பைபிள் எடுத்து படிங்க, பேசுங்க. என்னென்ன ரகசியம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். விசுவாசத்தின் ரகசியம் சொல்லுங்க. எங்க இவ்வளவு அற்புத அடையாளங்கள் நடக்குது, பிசாசெல்லாம் ஓடுது, உங்க விசுவாசத்தினுடைய ரகசியம் என்னன்னு கேட்டாங்க ஒரு அம்மா, சிஎஸ்ஐ ஐயரம்மா கேட்டாங்க. ரகசியம் என்ன? நீங்க போனாலே விழுது, நீங்க போனாலே பிசாசு நிக்க முடியல, விழுது. என்ன ரகசியம்? விசுவாசத்தின் ரகசியம். விசுவாசத்தின் ரகசியம் என்ன? தேவனோடு கூட பேசுற, அவ்வளவுதான். என்ன ரகசியம் இருக்குது? தேவனோடு கூட பேசுறோம், அவருடைய பிரசன்ஸ் நம்ம மேல வருது, நாம பேசும்போது அவர் கிரியை செய்ய ஆரம்பிச்சிடுறார். அல்லேலூயா. இதாங்க ரகசியம். என்னங்க சிம்பிளா சொல்லிட்டீங்க, இதாங்க ரகசியம். அல்லேலூயா. அப்ப நம்மளுக்குள் இருக்கிற கிருபைகள் எப்ப வெளிப்படும்? நோவாவுக்கு இருக்கிற ஞானம் எப்ப வெளிப்பட்டுச்சு? சஞ்சரிக்கும் போது. ஏனோக்குள் இருக்கிற அந்த தீர்க்க தரிசன ஆவி எப்ப வெளிப்பட்டுச்சு? சஞ்சரிக்கும் போது. உங்களுக்குள்ள எல்லாமே கொடுத்தார். அது எப்ப வெளிப்படும்? நீங்க பேசும்போதுதான் வெளிப்படும். பக்கத்தை கை பிடிச்சி நறுக்குன்னு கிள்ளி சொல்லுங்க, கன்னத்துல பலார்னு விட்டு சொல்லுங்க, நீ சோறு சாப்பிட்றியோ இல்லையோ வேதத்தை சாப்பிடு. என்ன பண்ணு? ஆமா, தீர்மானம். தண்ணி குடிக்கிறோமோ இல்லையோ அந்நிய பாஷையில பேசுங்க. உங்களுடைய சாப்பாடு வேதம், உங்களுடைய தண்ணி அந்நிய பாஷை. வேதம் இயேசு, தண்ணி பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா. நீங்க வேதத்தை திறந்து படிக்கும்போது இயேசுவோடு கூட இணைஞ்சிடுறீங்க. நல்ல அந்நிய பாஷை பேசும்போது பரிசுத்த ஆவியானவரோடு கூட இணைஞ்சிடுறீங்க. இந்த ரெண்டு பேர்த்தோட நீங்க இணைஞ்சிட்டீங்கன்னா பிதாவுடைய மகிமையை நீங்க பார்க்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாம் வந்துடும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். அப்ப மூணாவதா தேவனோடு கூட சஞ்சரித்தவர் ஆபிரகாம். ஆபிரகாம் தேவனோடு கூட சஞ்சரித்தான். கர்த்தர் பாருங்க, ஆபிரகாம் கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாரு. அது எனக்கு ரொம்ப இன்னைக்கு காலையில ரொம்ப எனக்கு ரொம்ப டச்சிங்கா இருந்துச்சு. ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல சொல்றாரு பாருங்க, கடைசியா 7 விதமான ஆசீர்வாதத்துல கடைசியா ஒரு ஆசீர்வாதம் சொல்றாரு. பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும் சொன்னார். அல்லேலூயா. பூமியில் உள்ள வம்சம், பூமியில் இருக்கிற ஒவ்வொருத்தனும் உனக்குள்ள வச்சுதான் நான் ஆசீர்வதிக்க விரும்புறேன்னு சொல்றார். எப்படிங்க? பூமியில் உள்ள உலகத்துல ஒரு மனுஷன் பிறக்கிறான்னா அது ஆபிரகாமுக்குள்ள வச்சுதான் நான் அவனை ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. ஏன் ஆபிரகாமுக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும் சொன்னாரு? ஆபிரகாமுடைய சந்ததியில தான் இயேசு வந்தார். அல்லேலூயா. அந்த இயேசுவுக்குள்ளதான் நம்மளுக்கு எல்லாமே ஆசீர்வாதங்கள் இருக்குது. அதனால ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணும்போது பூமியில் இருக்கிற எல்லா வம்சங்களும் உன் பேரை சொல்லுன்னு சொன்னார். அந்த பிளெஸ்ஸிங்கை தான் கர்த்தர் நம்ம மேல வச்சிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நம்மளை மகிமைப்படுத்த விரும்புகிறார், பிரபலப்படுத்த விரும்புகிறார், நம்முடைய பேரை பெருமைப்படுத்த விரும்புகிறார், நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருக்கோம்னு விரும்புகிறார். அதனாலதான் ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்தது. ஆபிரகாம் எப்படி இருந்தாரு? தேவனுடைய சிநேகிதன். சொல்லுங்க, ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன். சிநேகிதன் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. நான் தேவனுடைய சிநேகிதன் சொல்லுங்க. இது உங்களுடைய உரிமை சொத்து. என்னது? உங்களுடைய சொத்து. நான் தேவனுடைய சிநேகிதன் என்பது எனக்கு கிடைச்ச சொத்து. எப்படி கிடைச்சது? என் தகப்பன் ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதனா இருந்தான். அவனோடு கூட அவர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாரு. உன் சந்ததியோடு கூட நான் என் சிநேகத்தை வச்சுக்குவேன்னு சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நீங்க ஆபிரகாமுடைய சந்ததியா இருந்தா தேவனுடைய சிநேகம் உங்களுக்கு வந்துருச்சு. இயேசுவே வந்துட்டார். அதுக்கு மேல என்ன வேணும்? அல்லேலூயா.
ரெண்டாவது, ஆபிரகாம் தேவனுடைய தீர்க்கதரிசி. ஆபிரகாம் தேவனுடைய தீர்க்கதரிசி. சிநேகிதனா இருந்ததுனால தீர்க்கதரிசியா மாறிட்டார். சொல்லுங்க, சிநேகிதனா இருந்ததுனால தீர்க்கதரிசியா மாறிட்டார். எல்லா ரகசியங்களும் ஆபிரகாமுக்கு தெரிஞ்சிருச்சு. அவர் தீர்க்கதரிசியா இருந்ததுனால அவர் செல்வ சீமான். அல்லேலூயா. எல்லாத்துலயுமே செல்வ செழிப்பு. அவர் செல்வ சீமான். அவர் செல்வ சீமானா இருந்ததுனால அவர் அந்த தேசங்களுக்குள்ள மகா பிரபுவா இருந்தார். சொல்லுங்க, மகா பிரபு. சிநேகிதன், தீர்க்கதரிசி. யார் வாய் திறந்து சொல்றீங்களோ அவங்களுக்கு அது உண்டாகும். தேவனுடைய சிநேகிதன், தேவனுடைய தீர்க்கதரிசி, தேவனுடைய செல்வ சீமான், செல்வ சீமான், மகா பிரபு, எஜமான். இப்படி நிறைய ஆசீர்வாதங்கள் ஆபிரகாம் மேல இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கு. தேவனுடைய சிநேகிதனா இருந்தா தேவனுடைய தீர்க்கதரிசியா மாறலாம். தேவனுடைய தீர்க்கதரிசியா இருந்தா தேவனுடைய மகா பிரபா மாறிடலாம். மகா பிரபா இருந்தா அங்க நீங்க தான் ஓனர், நீங்க தான் எஜமான், நீங்க தான் ஆளக்கூடியவங்களா இருப்பீங்க. அல்லேலூயா. எல்லாரும் வந்து ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை பண்ணிட்டாங்க. ஆபிரகாமுடைய ஹெல்ப் எல்லாத்துக்கும் வேணும், உதவி தேவைப்பட்டுச்சு. ஆபிரகாமுடைய உதவி இல்லாம ஒண்ணும் பண்ண முடியல. சோதோம் ராஜா வந்து கேட்கிறான், ஆபிரகாமே எனக்கு உதவி செய்யுங்க, என் ஜனங்களெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நாம போய் உதவி கேட்கக்கூடாது, நம்மளை தேடி உதவிகள் கேட்டு வரணும். அல்லேலூயா. நீங்கள் ஆபிரகாமின் சந்ததி ஆனால் நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். அதுதான் உங்க மேல் எழுதப்பட்டது. இதுக்காகத்தான், இப்படி நீங்க வாழணுங்கிறதுக்காகத்தான் இயேசு சிலுவைக்கு போனார். அந்த ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் நம் தலையின் மேல் வந்தது. அல்லேலூயா. எழும்பி நிற்போம், ஜெபம் பண்ணுவோம். இனி வரக்கூடிய பொல்லாத இந்த காலங்களிலே உலகத்துல உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள, உங்கள் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ள, உங்கள் பரிசுத்தத்தை காப்பாற்றிக் கொள்ள நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம் அவரோடு கூட 24 மணி நேரம் சஞ்சரிப்பது. 24 மணி நேரம் சஞ்சரிக்க முடியுமா? முடியும். அதுக்காக தேவன் கொடுத்த வரம் தான் அந்நிய பாஷை. அதை தொடர்ந்து பேசிட்டே இருங்க. கர்த்தருடைய பிரசன்னம், கர்த்தருடைய பாதுகாப்பு உங்களோடு கூட இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே.